அன்பார்ந்த விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அற்புதமான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள் வணக்கங்கள். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரையிலான காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்தில் உச்சம் பெறுவது இவைகள் கட்டாயமாக நடந்தே தீரும் என்று கூறக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமையப் போகின்றன என்பதை சற்று தெளிவாக பார்க்கலாம். ராசிக்கு மூன்றாமிடமாகிய முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்தில் வெற்றிக்கு உரித்தான இடத்தில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். அவருடன் இணைந்து சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பது அனைத்து விதமான பணிகளையும் ஆக்கப்பூர்வமான செயல்களாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்கள் நிஜ வாழ்க்கையில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகங்களாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திலும் ஞானகாரகரான மோட்சகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருப்பது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு லாபங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. பல்வேறு வகையான போட்டிகள், பொறாமைகள், அலைச்சல்கள், சிரமங்கள், சிக்கல்கள் அனைத்தையும் தவிர்த்து லாபங்களை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகளை லாபகேது விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு உறுதி செய்கிறார். இந்த வார சமயங்களில் மிகவும் வலிமையாக முதன்மையான எல்லா கிரகங்களை விட முழுமையான பெருங்கொண்ட சுபகிரகமான குருபகவான் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மேஷராசியில் தன்னுடைய நட்புகிரகமாக இருக்கும் செவ்வாய் பகவானின் ஆட்சி வீடான மேஷராசியில் சஞ்சரிப்பதால் அதிவிரைவாக அனைத்து வகையான காரியங்களிலும் வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கிறார். ஏனெனில் தன்னுடைய மேஷம் ராசியின் பயணகாலகட்டத்தில் ஏறக்குறைய முழுபகுதியை கடந்து முடிக்கப் போகின்ற தருவாயில் பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது எல்லா வகையிலும் உங்களுக்கு மிக மகிழ்ச்சிகரமாக மாறுவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்யக்கூடியதாக அமைகிறது என்பதை குருபகவான் தெளிவாக உறுதி செய்கிறார். மேலும் குருபகவான் தன்னுடைய சுப பார்வைகளால் மிக அருமையான முறையில் அபரிவிதமாக சிம்மம், துலாம் மற்றும் விருச்சிகம் ஆகிய ராசிகளை பார்த்து அந்த ராசிகளை வலுப்பெற செய்கிறார். குருவின் சுப பார்வையின் காரணமாக பலவகையான தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகங்கள் கண்டிப்பாக இந்த பிப்ரவரி மாதம் முதல்வார காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் குரு உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பல கிரகங்களில் மிகவும் வலிமை வாய்ந்தவராகவும் நீதி தவறாத நீதிகாரகனான நடுநிலை தவறாத நாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய தொழில்காரகரான ஜீவனக்காரரான சனிபகவான் மிகவும் வலுவாக தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் ஆட்சிபலம் பெற்று அருமையான முறையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கும்பத்தில் சனிபகவான் சஞ்சரிக்கும்போது குன்று குன்றாய் அதிர்ஷ்டபலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வலிமையான அமைப்பில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்.
இப்படிப்பட்ட ஒரு வலிமையான வலுவான சமயத்தில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் கர்மகாரகனான சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த வார காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் சனியின் அமைப்பு காரணமாக கண்டிப்பாக உண்டு. தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்பாராத அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்கள் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை சனி பகவான் தெளிவாக துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் சர்ப்ப கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்புகளை ஆராய்ச்சி செய்து பார்க்கும்போது தனக்கு சமமான கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவானின் ஆட்சி வீடான மீனராசியில் ராகு பகவான் மிகவும் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சமமான பலம் பொருந்திய குருபகவானின் ஆட்சி வீட்டில் ராகு பகவான் பயணிப்பதால் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான புதிய வாய்ப்புகளை அளப்பரிய அளவில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். அதே நேரத்தில் ஞானகாரகரான மோட்சக்காரரான கேது பகவான் தனக்கு சமபலம் பொருந்திய புதன் பகவானின் ஆட்சி வீடான கன்னியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுடைய சிந்தனைகளில் ஏற்படக்கூடிய எதிர்மறையான சிந்தனைகளை கேது பகவான் விளக்குகிறார். நேர்மறையான சிந்தனைகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளிலும் ஈடுபடுவதற்கான யோகங்களை சமபலம் பொருந்திய கிரகத்தின் அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மோட்சக்காரரான கேது பகவானின் அமைப்பு காரணமாக இந்த பிப்ரவரி மாதத்தின் முதல் பாதிகாலங்களில் உங்களுடைய எதிர்மறை சிந்தனைகள் குறைந்து மறைந்து நேர்மறை சிந்தனைகள் உங்களுடைய மனதில் உதிப்பதற்கான யோகங்கள் கிடைக்கிறது என்பதை ஞானக்காரரான கேது உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் பூமிகிரகரான செவ்வாய் பகவான் மிகவும் வலிமையாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தன்னுடைய உச்சவீடான மகர ராசியில் இந்த பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி முதல் செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகிறார். வீரத்திற்கு விளைநிலமாக இருக்கக்கூடிய மங்களகாரகரான செவ்வாய் உச்சம் பெறுகின்ற இந்த தருணத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் சிக்கல்கள் ஏற்பட்டாலும் அவைகள் அனைத்தையும் துச்சமாக நினைத்து கையாண்டு அவற்றில் பெருமளவிலான வெற்றிகளை காண்பதோடு மட்டுமில்லாமல் பலவகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் நடந்தேறுவதற்கான வாய்ப்புகளை மங்களகாரகனான செவ்வாய் உச்சம் பெறுவதால் கிடைக்கவிருக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் புதிதாக வீடு நிலம் சொத்து பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையா அசையும் சொத்துக்களை சேர்க்கை கிடைத்து மகிழ்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களையும் உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இது ஒரு நல்ல வரவேற்கத்தக்க அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய உங்களுக்கு சொகுசான சுகபோகங்களை கொடுக்கவல்ல சுகாதிபதியான சுக்கிர பகவானின் அமைப்பை ஆராயும்போது இந்த காலகட்டத்தில் மிகவும் வலிமையாக குருவின் ஆட்சி வீடான தனுசுராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்களில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்துவது மட்டுமில்லாமல் ஏற்கனவே உள்ள வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய யோகங்கள் நிறைந்த ஒரு அமைப்பாக மாற்றிக் கொடுக்கிறார் சுக்கிரன். இது உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறப்பான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சூரியன் புதன் ஆகிய கிரகநிலைகளும் மகர ராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. மகரத்தில் மங்களக்காரகரான செவ்வாயும் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அவருடன் கிரகங்களின் பிறப்பிடமான தலைமை கிரகமான உஷ்ண கிரகமான ராஜகிரகமான சூரியன் இணைந்து பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பலவிதமான அலைச்சல்கள் சிரமங்கள் சிக்கல்கள் போன்றவற்றை விரட்டக்கூடிய வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த கிரகநிலைகள் உறுதி செய்கிறது.
மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அரசாங்க சலுகைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார்கள். புதன் பகவானும் இந்த கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் எதிர்பாராத சிரமங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்துவதற்கான யோகங்களை புதன் பகவான் வாரி வழங்குகிறார். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் சுபத்துவ பாதையை சந்திக்கக்கூடிய இந்த வார தருணங்களில் பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்கள் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் மனோகாரகனான சந்திர பகவானின் அமைப்புகளை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சிகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்சம் அடைந்து சஞ்சரிப்பார். அந்த தருணங்களில் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தின் தசா புத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மற்ற காலகட்டங்களில் அமைதியாக இருப்பது சிறப்பு. ஏனெனில் சந்திரன் நீச்சம் பெறக்கூடிய காலகட்டங்களில் சிறு சிறு எதிர்பாராத நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு கண்டிப்பாக உள்ளது என்பதை மனோகாரகரான சந்திரன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்புகள் இருக்கும்போது விருச்சகம் ராசிகாரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபங்கள் நிறைந்தவையாக மாறும் என்பதை தெளிவாக கேது பகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்பம் ரீதியாக ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் சிக்கல்களை விளக்கிவிடுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியான மங்களகாரகரான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றிஸ்தானத்தில் பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறார். எனவே எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவைகள் நீங்குவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகிறது. தைரியஸ்தானத்தில் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியின் அமைப்பு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் துணிச்சலுடன் அவற்றை எதிர்கொண்டு வெற்றிகளை பெறுவதோடு மட்டுமில்லாமல் மிகச்சிறந்த ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல சந்தர்ப்பங்களை உருவாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமையப்போகிறது என்பதை விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். வரவுக்கு ஏற்ற செலவுகள் இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். அதே நேரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகம்ஸ்தானத்தில் சனி பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் சுபத்துவபாதையில் சனியின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை வலிமைப்படுத்துவது பல சங்கடங்களை நீக்கி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது என்பதை சுக்கிரன் உறுதி செய்கிறார். கிரகங்களிலேயே பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருப்பதால் சிறு சிறு தடைகள் வரலாம். ஆனால் மிக விரைவில் அதாவது இந்த வருடம் ஏப்ரல் மாதம் நிகழவிருக்கின்ற guru peyarchi யின் போது குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஸ்தானத்திற்கு செல்கிறார்.
எனவே பெரிய அளவிற்கு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக பூர்த்தியாகும். மனோகாரகனான சந்திர பகவானை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு ஜென்மத்தில் நீச்சம் பெறுகிறார். பிப்ரவரி 3ஆம் தேதியிலிருந்து 5ஆம் தேதி வரை நீச்ச நிலையிலிருப்பார். அந்த தருணங்களில் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு கண்டிப்பாக வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையிலுள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். இப்படி செய்வதன் மூலமாக நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமுமில்லை.